கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். யூதாவில் தேவன் அறியப்பட்டவர், இஸ்ரவேலில் அவருடைய நாமம் பெரியது. சாலேமில் அவருடைய கூடாரமும் சீயோனில் அவருடைய வாசஸ்தலமும் இருக்கிறது. நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் இருபத்தி நான்காவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கர்த்தர் தீரு தேசத்தை எப்படி ஆக்குகிறார்? வெறுமையும் பாழும். தீரு தேசத்தை வெறுமையும் பாழுமாக்குகிறவர் யார்? கர்த்தர். கர்த்தர் தீருவை கவிழ்த்து எவர்களை சிதறடிப்பார்? அதின் குடிகளை. தீருவில் ஜனத்துக்கு நடப்பது போல யாருக்கும் நடக்கும்? ஆசாரியனுக்கும். தீருவில் வேலைக்காரனுக்கு நடப்பது போல யாருக்கும் நடக்கும்? எஜமானுக்கும். தீருவில் வேலைக்காரிக்கு நடப்பது போல யாருக்கும் நடக்கும்? எஜமானிக்கும். தீருவில் கொண்டவனுக்கு நடப்பது போல யாருக்கும் நடக்கும்? விற்றவனுக்கும். தீருவில் கடன் கொடுத்தவனுக்கு நடப்பது போல யாருக்கும் நடக்கும்? கடன் வாங்கினவனுக்கும். தீருவில் வட்டி வாங்கினவனுக்கு நடப்பது போல யாருக்கும் நடக்கும்? வட்டி கொடுத்தவனுக்கும். எந்த தேசம் முழுதும் கொள்ளையாகும்? தீரு. தீரு தேசம் முற்றிலும் என்னவாகும்?
வெறுமை. தீரு தேசம் முழுதும் கொள்ளையாகி முற்றிலும் வெறுமையாகும் என்பது யார் சொன்ன வார்த்தை? கர்த்தர். தீரு தேசம் எப்படி வாடும்? புலம்பி வாடும். சத்துவமற்று உலர்ந்து போவது எது? பூமி. தேசத்து ஜனத்திலே தவிப்பவர்கள் யார்? உயர்ந்தவர்கள். தன் குடிகளின் மூலமாய் தீட்டுப்பட்டது எது? தேசம். தேசத்து குடிகள் எதை மீறினார்கள்? நியாயப்பிரமாணங்களை. தேசத்து குடிகள் எதை மாறுபாடாக்கினார்கள்? கட்டளையை. தேசத்து குடிகள் எதை முறித்தார்கள்? நித்திய உடன்படிக்கையை. தேசத்தை பட்சித்தது எது? சாபம். சோதனை கேள்வி ஒன்று. நித்திய உடன்படிக்கையை குடிகள் என்ன செய்தார்கள்? பாதுகாத்து வைத்தார்கள், பிள்ளைகளுக்கு போதித்தார்கள், முறித்தார்கள், கை கொள்ளாமற் போனார்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். தீரு தேசத்தில் தண்டிக்கப்பட்டவர்கள் யார்? அதின் குடிகள். தீரு தேசத்தில் தகிக்கப்பட்டவர்கள் யார்? தேசத்தார். எங்கே சிலர் மாத்திரம் மீந்திருந்தார்கள்?
தீரு தேசத்தில். தீரு தேசத்தில் துக்கம் கொண்டாடுவது எது? திராட்சரசம். தீரு தேசத்தில் வதங்குவது எது? திராட்சை செடி. தீரு தேசத்தில் யார் பெருமூச்சு விடுவார்கள்? மனக்களிப்பாயிருந்தவர்கள். தீரு தேசத்தில் ஓய்வது எது? மேளங்களின் சந்தோஷம். தீரு தேசத்தில் யாருடைய சந்தடி ஒழியும்? களி கூறுகிறவர்களின் சந்தடி. தீரு தேசத்தில் நின்று போவது எது? வீணையின் களிப்பு. தீரு தேசத்தார் பாடலோடே எதை குடியார்கள்? திராட்சரசம். எதை குடிக்கிறவர்களுக்கு அது கசக்கும்? மதுபானம். தீரு தேசத்தில் தகர்ந்து போனது எது? வெறுமையாய் போன நகரம். வெறுமையாய் போன நகரத்தில் ஒருவரும் உள்ளே பிரவேசிக்க கூடாதபடி அடைபட்டு கிடப்பது எது? வீடுகள். உள்ளே ஒருவரும் பிரவேசிக்க கூடாதபடி வீடுகள் அடைபட்டு கிடப்பது எது? வெறுமையாய் போன நகரம். திராட்சரசத்துக்காக வீதிகளில் உள்ளது என்ன? கூக்குரல். தீரு தேசத்தில் மங்குவது எது?
எல்லா சந்தோஷமும். தீரு தேசத்தில் அற்றுப்போவது எது? தேசத்தின் மகிழ்ச்சி. தீருவின் நகரத்தில் மீதியாய் இருப்பது என்ன? அழிவு. தீருவில் இடிக்கப்பட்டு பாழாய் கிடப்பது எது? வாசல்கள். தேசத்துக்குள்ளும் ஜனங்களின் நடுவிலும் தீரு எதை போல மீந்திருக்கும்? பின்பறிப்புக்கு கொஞ்சம் மீந்திருப்பது போல. சோதனை கேள்வி இரண்டு. எதன் களிப்பு நின்று போகும்? வீணை, எக்காளம், தம்புரு, கின்னரம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எதை உலுக்கும் போது பின்பறிப்புக்கு கொஞ்சம் மீந்திருக்கும்? ஒலிவ மரத்தை. எவைகளை அறுத்து தீரும்போது பின்பறிப்புக்கு கொஞ்சம் மீந்திருக்கும்? திராட்சை பழங்களை. எவைகள் பின்பறிப்புக்கு கொஞ்சம் மீந்திருப்பது போல தேசத்துக்குள் தீரு மீதியாயிருக்கும்? ஒலிவ மரம், திராட்சை பழங்கள். சத்தமிட்டு கம்பீரிப்பவர்கள் யார்? தேசத்துக்குள்ளும் ஜனங்களின் நடுவிலும் மீந்திருப்பவர்கள். ஜனங்களில் மீந்திருப்பவர்கள் எது நிமித்தம் ஆர்ப்பரிப்பார்கள்? கர்த்தருடைய மகத்துவத்தின் நிமித்தம். ஜனங்களில் மீந்திருப்பவர்கள் எதினின்று ஆர்ப்பரிப்பார்கள்? சமுத்திரத்தினின்று. கர்த்தரை எந்த திசையில் மகிமைப்படுத்த வேண்டும்?
வெளுக்கும் திசையில். வெளுக்கும் திசையில் யாரை மகிமைப்படுத்த வேண்டும்? கர்த்தரை. சமுத்திர தீவுகளில் எதை மகிமைப்படுத்த வேண்டும்? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தை. எப்படி பாடும் கீதங்களை பூமியின் கடையாந்தரத்திலிருந்து கேட்கிறோம்? நீதிபரனுக்கு மகிமை என்று. தான் எப்படி போனேன் எனக்கு ஐயோ என்று கர்த்தர் கூறுகிறார். இளைத்து போனேன். யார் துரோகம் பண்ணுகிறார்கள்? துரோகிகள். மிகுதியாய் துரோகம் பண்ணுகிறவர்கள் யார்? துரோகிகள். தேசத்து குடிகளுக்கு நேரிடுபவை எவை? திகில், படுகுழி, கண்ணி. திகிலின் சத்தத்திற்கு விலகி ஓடுகிறவன் எதில் விழுவான்? படுகுழியில். படுகுழியிலிருந்து ஏறுகிறவன் எதில் அகப்படுவான்? கண்ணியில். உயர இருக்கும் எவைகள் திறவுண்டு போகும்? மதகுகள். தீரு தேசத்தில் எவைகள் குலுங்கும்? பூமியின் அஸ்திபாரங்கள். நொறுங்கவே நொறுங்குவது எது? தேசம். முறியவே முறிவது எது?
தேசம். சோதனை கேள்வி மூன்று. எதை உலுக்குவது போல் இருக்கும்? திராட்சை பழங்களை, ஒலிவ மரத்தை, கர்த்தர் தம் முகத்தை, நெருஞ்சில்களை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அசையவே அசைவது எது? தேசம். யாரை போல தேசம் தள்ளாடும்? வெறித்தவனைப் போல. தேசம் எதை போல பெயர்த்து போடப்படும்? ஒரு குடிலை போல. தேசத்தின் மேல் பாரமாயிருப்பது எது? அதின் பாதகம். தேசத்தின் பாதகம் அதின் மேல் பாரமாயிருக்கையில் அது எப்படி போகும்? விழுந்து போகும். எதின் பாதகம் அதின் மேல் பாரமாயிருந்ததால் அது விழுந்து போகும்? தேசத்தின் பாதகம். இனி எழுந்திராதது எது? தீரு தேசம். உன்னதமான சேனையை கர்த்தர் எங்கே விசாரிப்பார்? உன்னதத்தில். கர்த்தர் யாரை பூமியில் விசாரிப்பார்? பூமியின் ராஜாக்களை. பூமியின் ராஜாக்களை கர்த்தர் எங்கே விசாரிப்பார்? பூமியில். பூமியின் ராஜாக்கள் எங்கு ஏகமாய் கட்டுண்டவர்களாக சேர்க்கப்படுவார்கள்? கெபியில். பூமியின் ராஜாக்கள் எங்கே அடைக்கப்பட்டு அநேக நாள் சென்ற பின்பு விசாரிக்கப்படுவார்கள்?
காவலில். சேனைகளின் கர்த்தர் எங்கு ஆளுகை செய்கிறவர்? சீயோன் மலையிலும் எருசலேமிலும். சேனைகளின் கர்த்தரின் ஆளுகையினால் கலங்குவது எது? சந்திரன். சேனைகளின் கர்த்தரின் ஆளுகையினால் நாணமடைவது எது? சூரியன். சேனைகளின் கர்த்தருடைய மூப்பர்களுக்கு முன்பாக உண்டாயிருப்பது என்ன? மகிமை. யாருக்கு முன்பாக மகிமை உண்டாயிருக்கும்? சேனைகளின் கர்த்தருடைய மூப்பர்களுக்கு முன்பாக. சோதனை கேள்வி நான்கு. திகிலின் சத்தத்திற்கு விலகி ஓடுகிறவனுக்கு என்ன நடக்கும்? குன்றுகளில் ஒளிவான், மிகவும் வருந்துவான், படுகுழியில் விழுவான், கண்ணியில் அகப்படுவான். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் இருபத்தி நான்காவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். பொருத்தனை பண்ணி அதை உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நிறைவேற்றுங்கள். அவரை சூழ்ந்திருக்கிற அனைவரும் பயங்கரமானவருக்கு காணிக்கைகளை கொண்டு வர கடவர்கள். ஆமேன்.